அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 77:11-12. கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களையே நினைவு கூறுவேன், உம்முடைய கிரியைகளையெல்லாம் தியானித்து உம்முடைய செயல்களை யோசிப்பேன் என்றேன். இந்த வசனத்திலே ஆசாப் எழுதுகிறான் இப்படிப்பட்ட காரியங்களை. அதற்கு முன்னான வசனங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் என்னை கைவிடுவாரா, இனி ஒருபோது என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டாரா, எனக்கு தயை கிடைக்காதா, அவருடைய கிருபை எனக்கு கிடைக்காதா, இப்படியே புலம்பிட்டு அவன் சொல்லுகிறான், ஆண்டவர் செய்த செயல்களை நினைவு கூறுவேன். ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் நன்மைகளை செய்து வருகிற, ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிற மகத்துவமான கிரியைகளை நீங்கள் தியானித்து பார்ப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆமேன். ஒவ்வொரு நாளும் கடந்த நாட்களில் பாருங்களேன், இன்னைக்கு நமக்கு 27ஆம் தேதிக்குள்ளே நம்ம வந்துட்டோம். 27ஆம் தேதி கடைசியில் இன்னொரு 3 நாட்களுக்குள்ள புது வருஷத்துக்குள்ளே செல்ல போகிறோம். இந்த டிசம்பர் 27 ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, உங்களுடைய வாழ்க்கையிலே கடந்த நாட்களில் ஆண்டவர் செய்த அற்புதமான காரியங்களை நீங்கள் சிந்தித்து பார்த்து அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பம். ஆண்டவர் எவ்வளோ நன்மைகளை செய்திருக்கிறார், அற்புதமான சுகத்தை கொடுத்திருக்கிறாரே, ஆண்டவர் ஆச்சரியமாய் நம்மை நடத்தி கொண்டு வருகிறாரே, ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்கு ஒரு அற்புதமான சந்தர்ப்பத்தை ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறாரே, அதையெல்லாம் எண்ணி நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். அது ஆண்டவர் விரும்புகிறார். ஆமேன். கர்த்தர் செய்த ஒவ்வொரு காரியங்களும் அவர் நடத்துகிற விதமும் ஆச்சரியமானவைகள், மகத்துவமானவைகள். அதுக்காக நம் ஆண்டவரை துதிக்கும் போது அவர் இன்னும் அதிகமான நன்மையான ஆசீர்வாதங்களை வரப்போகிற புதிய வருஷத்தில் உங்களுக்கு கொடுப்பார். பிரியமானவர்களே, பிரச்சனைகள், சோதனைகள் மற்றும் கடினமான காரியங்கள் உங்களுக்கு முன்பாக மலை போல் வந்தது. இந்த வருஷம் முழுவதும் எத்தனையோ காரியங்கள் வந்தது, தாங்க முடியாத வேதனைகள் வந்தது. ஆனால் அதன் நடுவிலே கர்த்தர் உங்களுக்கு ஆச்சரியமான காரியங்களை செய்தார், எவ்வளோ பெரிய விடுதலையை கொடுத்தார். அதை நீங்கள் சிந்தித்து பார்க்கும்போது எப்படி நன்றி செலுத்தாமல் இருக்க முடியும்? அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வருஷத்தின் கடைசி நாட்களுக்குள் வந்திருக்கிறோம். இன்னைக்கு நிறைய பேருக்கு அதை குறித்த ஒரு அவேர்னஸ் இல்லை, முறுமுறுக்கிறாங்க நிறைய காரியங்கள்ல. ஏன் ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே அப்படின்னு கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் ஆச்சரியமாய் வழி நடத்துகிற அந்த நேரத்துல நீங்க வேதம் வாசிக்க, ஜெபிக்க ஆண்டவர் கொடுத்த கிருபைக்காக ஆண்டவருக்கு நீங்க ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆனால் நிறைய பேருடைய வாழ்க்கையில பார்க்கும்போது கடினமான சூழ்நிலைகள் வரும்போது ஜெபிக்க முடியல, வேதம் வாசிக்க முடியல. ஆனா உங்களுக்கு அந்த கிருபையை கொடுத்தாரே, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவை உண்மையாய் விசுவாசிக்கும் போது உங்களால இதை செய்ய முடியும்.
ஆண்டவர் நீங்கள் ஏறெடுக்கிற ஒவ்வொரு துதிகளையும் அவர் நினைவு கூறுகிற கர்த்தர். ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நீங்கள் செய்த நன்மைகளை, இதுவரைக்கும் நீங்கள் செய்த நன்மைகளை நான் சிந்தித்து பார்க்கிறேன் ஆண்டவரே. ஆசாப் முதல்ல முறுமுறுத்தான், ஆனாலும் நான் உம்முடைய செயல்களை யோசிப்பேன், உம்முடைய கிரியைகளை நான் தியானிப்பேன் என்று சொன்னான். ஆமேன். இன்றைக்கு ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து உங்கள் சிந்தைகளை சிதறடிக்க விடாமல் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிங்க. பாருங்களேன், நீங்க பாருங்க, உண்மையிலே வரப்போகிற புதிய ஆண்டிலே உங்களுக்கு வித்தியாசமான நன்மைகளை ஆண்டவர் கொடுத்து கொண்டே இருப்பார். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மலை போன்ற பிரச்சனைகள் உங்கள் ஆசீர்வாதங்களை தடுத்து கொண்டு நின்றது. ஆனால் இன்றைக்கு நீங்கள் துதிக்க ஆரம்பிக்கும் போது அந்த தடைகளை மாற்றி அந்த நல்ல மேன்மையான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். நீர் செய்த நன்மைகள் ஏராளமாக இருக்கிறது தகப்பனே. எத்தனையோ இழப்புகள் வந்தது, மலை போன்ற பிரச்சனைகள் வந்தது, துக்கங்கள் வந்தது, அழுகையின் பள்ளத்தாக்குகள் வந்தது. ஆனாலும் இன்றைக்கு ஆண்டவரே, இந்த வருஷத்தின் கடைசி நாட்களில் இந்த 27ஆம் தேதி டிசம்பர் மாதம் நீர் செய்த நன்மைகளை நாங்கள் நினைக்கிறோம் ஆண்டவரே. அவைகளை நினைத்து நன்றி செலுத்தும் போது இன்னும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே ஆசீர்வாதமான நன்மைகளை, விசேஷமான நன்மைகளை புதிய ஆண்டு எங்களுக்கு அந்த காரியங்கள் கொண்டு வரும் என்று சொல்லி நாங்கள் நம்புகிறோம். நம்பி உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய முறுமுறுப்புகளுக்காக ஆண்டவரே நாங்களுடைய சமூகத்தை நோக்கி பார்த்து மனம் திரும்புகிறோம் ஆண்டவரே. இனி எந்த காரியத்தின் நிமித்தம் முறுமுறுக்காதபடி ஆண்டவரே, இந்த நாட்களிலே நான் நீர் செய்த நன்மைகளை மாத்திரம் நினைத்து நினைத்து உம்மை துதிக்க, உம்முடைய ஆண்டவரே மேலான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நன்றியுள்ள இருதயம் தான் ஆசீர்வாதங்களுக்கு மேல் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. நீங்கள் நன்றி செலுத்துகிற ஒரு பழக்கத்துக்குள்ள வாங்க. இந்த வருஷ கடைசியில் ஆண்டவருக்கு எவ்வளோக்கு நன்றி செலுத்துறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு மேலான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். God bless you.